இட்லியில் குழம்போல இந்த சட்னியை ஊற்றி சாப்பிடும்போது எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னு தெரியாத அளவுக்கு உள்ள போயிட்டே இருக்கும். ஒருத்தவங்க 10 இட்லி கூட சாப்பிடுவாங்க. அப்போ இந்த சட்னி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டியான chutney Recipe செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 5லேருந்து 6 வத்தலை சேர்த்துட்டு சுடு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு 5லேருந்து 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. வத்தல் ஊறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 5 பல்லு பூண்டை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஊற வச்ச வத்தலையும் சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்க்க வேண்டாம். இது கூட 2 பல்லாரியை சும்மா 1 2ஆக கட் பண்ணி சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து பொரிச்சுக்கோங்க. இது எல்லாம் பொரிஞ்சதும் 2 வத்தல் சேர்த்துக்கோங்க. 2-3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க வெங்காய விழுது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது வதங்கக்கூடிய நேரத்திலேயே அதே மிக்சி ஜாரில் 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை 1 2ஆக கட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்காமல் இதையும் கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியை இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. இடையிடையில கலந்து விட்டு தக்காளியை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆகியிருக்கும். தக்காளியும் நல்லா வெந்துட்டு கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போது சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சட்னி சூடு ஆற ஆற நல்லா இறுகி வரும். அதனால் தண்ணி கொஞ்சம் தாராளமாக அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இட்லி மாவு சேர்த்ததுமே கைவிடாமல் இது போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட கட்டியாகாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா எக்ஸ்ட்ராவாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லிக்கீரையை நறுக்கி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சட்னியாக இட்லி கூட குழம்போல ஊற்றி சாப்பிடும்போது எத்தனை இட்லி வேணாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. உங்களையும் பாராட்டுவாங்க. வீட்டில் எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இந்த ரோட்டு கடை red chutney Recipe பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.